வணக்கம். வேளச்சேரி ரயில் நிலையத்திற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மழைநீர் வடிகால் கால்வாய் 2023 அதீத மழை பெய்து வேளச்சேரியே முழுவதுமாக மூழ்கினதுக்கு அப்புறமா திமுக அரசு கொண்டு வந்த ஒரு திட்டம். ஆனால் இந்த மழைநீர் வடிகால் கால்வாய் எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். டிச்சி தண்ணியோட கலந்து மழை பெஞ்சதுன்னா இது மூலமாக வடிஞ்சு வெளியே போகிறதுக்காக கட்டப்பட்ட ஒரு கால்வாய் இது. ஆனால் எந்தவித பராமரிப்பும் 2 ஆண்டுகளாக இல்லாமல் துச்சமென மதித்து இங்கே வந்து ஆக்கிரமிப்புகள் வந்துருச்சு, மண்மேடுகள் வந்துருச்சு, குப்பைகள் கொண்டு வந்து கொட்டுறாங்க, டிச்சு தண்ணியை கலக்குறாங்க. அப்போது இது மழைநீர் வடிகாலுக்குன்னு கிட்டத்தட்ட கோடிக்கணக்கில் செலவு செய்து இதை வடிவமைத்து கட்டிய பிறகு இப்போது இது மிகப்பெரிய துர்நாற்றம் வீசக்கூடிய, மக்கள் இந்த பக்கமே வர முடியாத அளவுக்கு மோசமான நிலையில் இது பராமரிப்பில் இருக்குது. அப்போது திமுக அரசினுடைய வாக்குறுதிகள், செயல்பாடுகள் எல்லாமே இது போன்றுதான் தரமற்ற நிலையில், ஒரு மெயின்டெனன்ஸ் பண்ணாத ஒரு நிலையில தான் இருக்குது. இப்போது இந்த வருஷம் மழை வராததுனால தப்பிச்சோம் நம்ம. ஒருவேளை மழை அதீதமாக வந்திருந்ததுன்னா 2023 மாதிரியே அந்த சமயத்தில் உதவி செய்வதற்காக பல கோடிகள் கொடுத்து கட்டப்பட்ட ஒரு இடத்துல பராமரிப்பு இல்லாமல் இருந்ததுனால இந்த வெள்ளம் திரும்பி வேளச்சேரிக்குள்ளேயே தான் வந்திருக்கும். அப்போது இவர்கள் சொல்வது ஒன்று, செய்வது ஒன்று. பராமரிப்பு என்பது பூஜ்ஜியம்தான் இந்த திமுக அரசாங்கம், குறிப்பாக முதல்வர் ஸ்டாலின் வந்த 4.5 ஆண்டுகளில். இப்போ இந்த மழை நீரிலிருந்து தற்காத்து கொள்வதற்காக வடிவமைக்கப்பட்ட கால்வாய் எந்த நிலைமையில் இருக்குது அப்படின்றத நீங்களே சுற்றி பாருங்கள். இதுதான் திமுக ஆட்சியினுடைய லட்சணம்.